இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 25வது வசனம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இந்த வசனத்துல இரண்டு மனிதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, மனிதனுக்கு பயப்படுகிற மனிதன், மற்றொருவன் கர்த்தரை நம்புகிறவன். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் அது கண்ணியை போன்றது, அதாவது வலை பொறியை போன்றது. அதில் சிக்கி கொண்டவர்கள் வெளியே வருவது கடினம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் சரியான காரியங்களை செய்ய விடாதபடி தடுக்கும். எல்லா மனிதர்களுக்கும் பயப்பட வேண்டியிருக்கும். மாறாக மனிதர்களுக்கு பயப்படாதபடி கர்த்தரை நம்புகிற மனிதன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொண்டு நடக்கிறதுனால அவன் பாதுகாக்கப்படுவான், உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். அப்படிப்பட்ட மனிதன் ஆசிர்வதிக்கப்படுவான், அவன் பாக்கியவானாயிருப்பான். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் இறங்குகிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல அவருடைய கிருபையும் பெரிதா இருக்கிறது. அவருடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறைபிடிக்கப்பட்ட அடிமைகளாக கொண்டு போகப்பட்ட தேசத்துல தானியேலும் அவருடைய நண்பர்களும் நேபுகாத்நேச்சர் ராஜா நிறுத்தின பொற்சிலையை வணங்காத போது எரிகிற அக்கினி சூளையிலே போடப்படுவார்கள் என்று தெரிந்தும் கூட அவர்கள் தேவனுக்கு பயந்ததுனால ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாதபடி, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்று அவர்கள் தைரியமாக சொல்ல முடிந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சரீரத்தை மாத்திரம் கொல்ல வல்லவர்களை நீங்கள் பயப்படாமல் ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே தள்ள வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று சொன்னார். நம்முடைய சரீரத்தை மாத்திரம் கொல்ல வல்லவர்களுக்கு நம்ம பயப்படாதபடிக்கு நம்முடைய ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே தள்ள வல்ல தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரமே நாம் பயந்து அவருடைய கட்டளைகளின்படி நடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்ற வசனத்திலே சொல்லப்பட்டபடி மனிதர்களுக்கு நாங்கள் பயப்படாதபடி உமக்கும் உம்முடைய வார்த்தைகளுக்கு மாத்திரம் நாங்கள் பயந்து நடக்கவும், உம்மை மாத்திரம் நாங்கள் நம்பி சார்ந்து வாழத்தக்கதான கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். சரீரத்தை மாத்திரம் கொல்ல வல்லவர்களுக்கு நாங்கள் பயப்படாதபடி எங்களுடைய ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே தள்ள வல்ல உமக்கு மாத்திரம் நாங்கள் பயந்து நடக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.